கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் முகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. தங்களுடைய பாவங்கள் வந்து அவங்கள குத்தி கொண்டே இருக்கும். ஏன்னு சொன்னா அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள்ட்டையும் மிஸ் ஆகுது. இங்க நிறைய பேர் பாருங்களேன், சர்ச்சுக்கு போகும்போது அவங்க முகம் சந்தோஷம் சமாதானமா இருக்கும். தெய்வ பிரசன்னத்துல இருக்கும்போது அந்த சந்தோஷம் சமாதானம் இருக்கும். அதை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா நீங்க பாருங்களேன், அவங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. எதையோ பறி கொடுத்தவங்களை போலயே இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கிறதே இல்லை. பாவத்தை அறிக்கின்றதுக்காக ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நம்ம BIBLE ல பார்க்கறது வந்து ஆயக்காரன் ஜெபம் தான். அந்த ஆயக்காரன் ஜெபத்துல நீங்க பாத்தீங்க, லூக்கா பதினெட்டு பதிமூணு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும். அவர் என்ன பண்றாரு, தூரத்துல நிக்கிறார். ஆலயத்துக்கு பக்கத்துல கூட அவரால் வர முடியல. ஏன்னா அவருக்கு அவருடைய பாவம் வந்து அவரை குத்துது. அவர் வந்து வானத்துக்கு கூட ஏறெடுக்கலையா, மேல பார்த்து கூட ஜெபிக்கல. அவர் என்ன பண்றாரு, தன் முகத்தை தரைக்கு நேராக தாழ்த்தி அவர் என்ன சொல்றாரு, மார்பிள் அடிச்சுக்கிறார். கடவுளே நான் பாவி, நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அழுகிறார். இல்ல ஆயக்காரங்கிறத வந்து டாக்ஸ் கலெக்டர். அந்த காலத்துல ஆயக்காரர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்கிட்ட வந்து அதிகமா வரி வசூலிப்பாங்க. இது வந்து அவர் குற்ற மனசாட்சி இருக்குது. அவர் என்ன பண்றாரு, தேவனிடத்துல போய் ஒப்புரவாரார். ஒப்புரவு ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நீங்க வாசி பாத்தீங்கன்னா கடவுள் சொல்லுவார் இல்லையா, யார் நீதிமானாக்கப்பட்டாங்க, இந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டான்னு சொல்லி போட்டிருக்கும். சோ முதலாவது அவர் என்ன பண்றாருன்னா தன் பாவத்தை ஒத்துக்கொள்றார். ஒத்துக்கொண்டு அவர் என்ன பண்றாரு, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் இல்லையா, தேவனிடத்துல அந்த கிருபையை எதிர்பார்க்கிறார். நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்றோம், நம்ம பாவத்தை நம்ம ஒத்துக்கிறதே இல்லை. நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த உலகத்துல யாரு தாங்க பாவம் செய்யல, மேபி நம்ம ஒரு டாக்ஸ் கலெக்டர் இருந்தா என்ன பண்ணிருப்போம், இந்த மாதிரிலாம் இருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுமா? இல்ல நம்மளும் கொஞ்சம் அந்த மாதிரி சம்பாதிக்கணுங்க, அப்பதாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா இந்த உலகத்துல பிழைக்கவே முடியாது. இந்த உலகத்தை நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க, முட்டா பையன் இவனுக்கு சம்பாதிக்க தெரியலன்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன்லாம் செய்யறான், நல்லா தானே இருக்கான், நம்ம ஏன் செய்யக்கூடாது? இந்த மாதிரி என்ன பண்றோம், மத்தவங்களை கை காமிச்சு கை காமிச்சு நம்ம என்ன பண்றோம், நம்ம பாவத்தை நம்ம கரெக்டு கரெக்டு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பாவத்தை நம்ம கரெக்டு கரெக்டு நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த குத்தலே இல்லை, அந்த பாவங்கிற அந்த குத்தல் இல்லை. அது இல்லைன்னா நம்மளால அறிக்கையிடவே முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்தை ஒத்துக்கொள்ளணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஏசப்பாட்ட போகணும். நீங்க ஏசப்பாட்ட போனாதான் அவரு வந்து ஒளியா இருக்கிறார். நீங்க வந்து இதுக்கப்புறம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஏசப்பா அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அவர் வந்து சகேயுவோட வீட்டுக்குள்ள போவார். சகேயு வீட்டுக்குள்ள போன உடனே அவர் சொல்லுவார் என்ன, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எப்படின்னா அவர் எதுவுமே பேசல, நீ வந்து இந்த மாதிரி அதிகமா டாக்ஸ் கலெக்ட் பண்ணிட்ட, வரி வசூலிச்சிட்ட, நீ மத்தவங்களை ஏமாத்திட்ட, எதுவுமே சொல்ல மாட்டார். போய் நிப்பார். போன உடனே அவர் என்ன சொல்லுவாரு, நான் பாவி, நான் மத்தவங்கள்ட்ட ஏமாத்தி நான் வந்து பணம் சம்பாரிச்சிட்டேன், நான் எல்லாத்துக்கும் நாளத்தனையா கொடுக்குறேன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, தன் பாவத்தை எல்லாத்துக்கும் முன்னாடி ஒத்துக்கிறார். பாருங்களேன், ஏசப்பா போனா சுத்தி எப்படியும் ஒரு ஒரு நூறு இரநூறு பேராவது போயிருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி தன் பாவின்னு ஒத்துக்கிறார். நம்மளால ஒத்துக்க முடியுமா?
அதனால தாங்க ஏசப்பா இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னாங்க.